ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது நான் ஒரு திங்ஸை காட்டுறேன். அது என்ன திங்ஸ்னால், நம்ம எல்லார் வீட்லேயுமே அந்த செப்பல் இருக்கும். ஆனால் அந்த செப்பல் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒரு சில வீட்டில் இருக்காது. எங்கள் வீட்லேயும் ரொம்ப நாளாக இல்லை. செப்பல் வந்து எங்கேயும் வெளியில் போயிட்டு வந்து செப்பலை சும்மா அப்படியே கழட்டி போட்டு அது அங்கன ஒன்று இங்கன ஒன்று அப்படி இப்படிமா கிடக்கும். அதனால தான் சரி ஓகே நம்ம ஸ்டாண்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு Meeshoவில் வந்து செப்பல் ஸ்டாண்டு ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்ப ரேட்லாம் ஹை ரேட்லாம் இல்லை, ஜஸ்ட்டு 258 தான் வந்துருந்துச்சு. இதோ அந்த செப்பல் ஸ்டாண்டை காட்டுறேன், எல்லோரும் பாருங்கள். இப்படி தனித்தனியாக தான் ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி காக்கி பாக்ஸில் தான் போட்டு கொடுத்தாங்க. இதை ஃபுல்லாக இப்போ நம்ம செட் பண்ணணும். அதை செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி திங்ஸும் இந்த கவரில் போட்டு கொடுத்தாங்க. இது வந்து கீழே காலுக்கு மாட்டுற அந்த புஷ் மாதிரி இருக்குங்களா, அது நாலணா இருக்குது. அப்புறம் இந்த ஆணி, அதுக்கு மாட்டுற இந்த ஆணி, இந்த நட்டு மாதிரிலாம் இருக்குது, அதிலே இருக்குது. இதை நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டு காட்டுறேன், எல்லோரும் பாருங்கள்.
ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா. ஆனால் ஒன்று, லாஸ்ட்டாக இதில் ஒரு கம்பி இந்த இடத்துல ஒரு கம்பி ஃபிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த இடத்துல ஜாயின் பண்ணி இப்படி வரும், இப்படி வரும் அந்த சைடு பின்னால். அந்த கம்பி மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ண முடியல லாஸ்ட்டாக. ஏன்னா அது வந்து அது மாட்டினா அந்த இடம் வந்து இது உள்ளே அமுங்கி ஒரு மாதிரி வளையுது. ஷார்ட்டாக போட்டாங்க. இது இந்த இடம் வந்து இப்படி உள்ளே போய் அந்த கம்பி மாட்டுறதுனால இந்த இடம் வந்து உள்ளே போகுது. அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு தான் லாஸ்ட்டாக அந்த கம்பி மாட்டவே வேண்டாம் அப்படின்ட்டு ரிமூவ் பண்ணிட்டோம், எடுத்துட்டோம், வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் மாட்டும் போதே நினச்சேன், சரி இது வந்து ரொம்ப லோ குவாலிட்டி அப்படின்னு தான் நினச்சேன். மாட்டினதுக்கப்புறம் ஓகே, கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம கொடுத்த ரேட்டுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ட்டு தோணிட்டு.
எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கம்பி வந்து இந்த ஸ்க்ரூ மாதிரி செட் பண்ணியாச்சு. அதெல்லாம் கரெக்டாக பெர்ஃபெக்டாக செட் ஆயிருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வந்துருச்சு. அதுக்கு தகுந்தாப்புல கரெக்டாக இந்த இடத்துல ஹோல் இருக்குது, இந்த கம்பிலையும் ஹோல் இருக்கனால கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
இப்போ லாஸ்ட்டாக பார்க்கும்போது அழகாக இருக்குது. செப்பல் ஸ்டாண்ட் வந்து சூப்பராக இருக்குது.
இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குது ஸ்டாண்டு. செப்பல் வைக்கிறதுக்கு நல்ல இடம், நல்ல வசதியாக இருக்குது. செப்பல் ஒரு ஸ்டாண்டுலேயே கிட்டத்தட்ட நிறைய குமிச்சு போடணும்னா ஒரு 4, 5, 6 செப்பல் கிட்ட போடலாம். குமிச்சு போடணும்னா நல்லா இருக்குது ஸ்டாண்டு. மேலே ஒன்று, அப்புறம் கீழே 2, அப்புறம் ஒன்று, 3. எல்லாருமே ஆர்டர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நல்ல லோ ப்ரைஸில் குவாலிட்டியான stand. Okay, thank you, bye.